உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்.
சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன்.
என்னதான் மச்சான் இப்போ பிளானில் இருக்கு நீ?
என்னடா பிளானு? இதான் பிளானு. மது வந்து எம்எஸ்டி குரூப்புக்கு அனுப்பி தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் முடிவு வரும்.
டேய், நீ சொல்கிறதெல்லாம் நியாயமான ஒரு விஷயந்தான், நான் தப்பு சொல்லலை. அந்த பிள்ளைய பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா?
அவளை பற்றி யோசிக்காமலேடா இந்த முடிவு எடுத்திருப்பேன். அன்னைக்கு மட்டும் அந்த ஆக்சிடெண்ட்டில் அவள் மட்டும் போகாமல் இருந்திருந்தானே வச்சுக்கோ, இன்னைக்கு எம்எஸ்டி ஸ்டார் குரூப்போட எம்டியே அவள் தான்டா.
டேய், நீ சொல்கிறது எனக்கு புரியுதுடா, இப்போ நான் தப்பு சொல்லலை. ஆனால் வந்து அந்த பிள்ளைய பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
அவளை பற்றி யோசிக்காமலே அந்த வழி பண்ணியிருப்பேன். அவளை பற்றி ஃபுல்லாக யோசிச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் அவள்கிட்ட பேசியிருக்கேன். அவள் எம்எஸ்டி ஸ்டார் குரூப்புக்கு போனாதான் அதுக்கான முடிவு வரும், எனக்கான முடிவு வரும். இந்த மூணு பேர் வாழ்க்கையில் சம்மந்தப்பட்டிருக்கோம் பாரு, அவங்களுக்கு முடிவு இப்போ தான் வரும். கொஞ்ச நாள் ஆகணும்டா, இருக்கட்டும்.
சரிடா, நீ உன் மனசுக்கு பட்டதை செய், நானும் கிளம்புறேன். மது வரேன்னு சொல்லியிருந்தாளா, எப்போ வரா? சரிடா, நீ யோசித்த விஷயம் நியாயமான ஒரு விஷயந்தான், நான் தப்பு சொல்லலை. சரி, மதுக்கிட்ட பேசிட்டியா?
இன்னும் இல்லைடா, வர சொல்லியிருக்கேன். வந்தால் தான் இதுக்கப்புறம் தான் அவகிட்ட எல்லாத்தையும் பேசணும்.
சரிடா, பேசிப்பாரு. பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்லு, சரியா?
சரிடா, உன்கிட்ட சொல்லாமலையா சொல்கிறேன்.
ஆனால் ஒன்று நான் இப்பயே சொல்லிட்டேன், அந்த பிள்ளைக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தான் இருப்ப. அதனால் எதுவாக இருந்தாலும் பார்த்து ஒவ்வொரு விஷயத்தில் இறங்கு, சரியா?
என்னை மீறி அவளுக்கு என்னடா ஆக போகுது? அவள் கூடயே தான் நான் இருப்பேன். அது மட்டும் இல்லை மச்சான், நாளைக்கு நைட்டு நாங்கள் ஃப்ளைட்டு ஏறிடுவோம். அதனால் வந்து அதனால் நீ தான் இங்கே உள்ளதை பார்த்துக்கணும். என் ப்ராப்பர்ட்டி உன் ப்ராப்பர்ட்டி நான் வெளில சொல்லாமல் இருக்க அவ்வளோதான். நான் எப்பேற்பட்ட ஆளுங்கிறது உனக்கு தெரியும். நான் வெளில சொல்லலை. உனக்கு மட்டும்தான் என்னை பற்றி சொந்த விஷயம் எல்லாமே தெரியும். உன்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அதனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடு. எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கட்டிட்டு உன்கிட்ட நான் வந்துடுவேன். இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் எனக்காக பண்ணிவிடு மச்சான்.
டேய், என்னடா பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிகிட்டு இருக்க, ஹெல்ப் அது இதுன்னு. செய்யிடானா செய்ய போகிறேன், ஹெல்ப்லாம் பேசுகிற, நீ என் உயிர்டா.
சரி மச்சான், மது வந்துட்டான்னு நினைக்கிறேன், நீ கிளம்பு.
சரிடா மச்சான், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியமாக இறங்கு சரியா? எனக்கு எந்த நேரமாக இருந்தாலும் கால் பண்ணு சரியா? நான் ஒர்க்கு பிஸியில் இருப்பேன்னா யோசிக்காத, எனக்கு ஒர்க்கோட நீ தான் முக்கியம் சரியா?
சரிடா, கண்டிப்பாக கால் பண்ணுறேன், இப்போ கிளம்பு. வாங்க மேடம்.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ முக்கியமான விஷயம் நேரில் வா பேசணும்னு சொன்னீங்க, என்னது அது?
உன்கிட்ட கேட்குறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, ஆனால் வேறு வழியில் கேட்டு தான் ஆகணும்.
என்கிட்ட கேட்குறதுக்கு உனக்கு என்ன தயக்கம்? எதாக இருந்தாலும் தைரியமாக கேளு.
ஏம்மா வந்து நின்றுக்கிட்டே இருக்க, உட்காரு.
நான் உட்காரதெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம்னு சொல்லு. நான் அடிச்சு பிறண்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன்ல.
பொறுக்க மாட்டாளே, இருடி சொல்கிறேன், நீ உட்காரு, அப்புறமா சொல்கிறேன்.
இப்போயாவது சொல்லுடா, உட்காந்துட்டேன்.
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறியா?
என்னடா ஹெல்ப்பு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க? என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் செய்கிறேன், அதுக்கே ஏதோ ஒரு மாதிரி தயக்கமாக பேசிகிட்டு இருக்க?
அது வந்து
எதுவாக இருந்தாலும் இழுக்காமல் டேரெக்டாக விஷயத்துக்கு வா. எதுக்கு எடுத்தாலும் இழுத்து இழுத்து பேசாத, எனக்கு பயமாக இருக்குல்ல.
ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒரு கம்பெனிக்கு உன்னை வேலைக்கு போக சொல்லுவேன், போவியாடி எனக்காக?
இதுக்கு தான் இவ்வளோ இழு இழுன்னு இழுத்தியா? எந்த கம்பெனிக்குன்னு சொல்லு, நான் போகிறேன். நீ சொல்லி கேட்காம இருப்பானா? இதுக்காடா இப்படி தயங்குற? சரி நான் போகிறேன், எந்த கம்பெனி பேர் மட்டும் சொல்லு.
கம்பெனி நேம் எல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், எனக்காக நீ போவ சரிதானே?
உனக்காக நான் போகாமல் வேறு யாரடா போவா? நான் தான் போவேன். எந்த கம்பெனின்னு மட்டும் சொல்லு. அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, உனக்காக நான் தங்கிட்டு அங்கே போயிட்டு வரேன்.
நான் கம்பெனிக்கு உன்னை வேலைக்கு போக சொல்கிறதுனால உன் மெடிக்கல் லைஃப் ஏதாச்சும் பாதிக்கப்பட்டுன்னு மட்டும் நினைக்காத. நான் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள்லேயே உன்னை ரிட்டர்ன் கூப்பிட்டு வந்துடுவேன். அது வரைக்கும் அங்கே தான் இருக்கணும், அது வரைக்கும் படிக்க முடியாது, பரவாயில்லையா? நான் ஆன்லைன் வேணால் படிச்சுக்கோ.
இல்லை இல்லை, இனிமேல் நீட்டு தான் இருக்குது. நீட்டு வந்து ஆன்லைனில் தான் அட்டன் பண்ணணும். அதனால் நான் அங்கேயே உட்காந்து படிச்சுக்கிறேன். நீ சொல்கிற வரைக்கும் அங்கே இருக்கேன், சரியா?
சரிம்மா, எனக்காக நீ இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறது பெரிய விஷயந்தான்.
இப்போ தான் சொன்னேன் ஹெல்ப்பு அது இதுன்னு பேசாதன்னு, புரியுதா? மண்டைக்கு ஏறுதா?
சரிடி அம்மா, நான் ஒன்றும் சொல்லலை.
கண்டிப்பாக நான் கம்பெனிக்கு போகிறேன். என்னன்னு மட்டும் சொல்லு, என்ன விஷயம் மட்டும் சொல்லு.
உன் கையில் நான் ஒரு கம்பெனியோட சர்டிஃபிகேட்டு, அதோடைய ஐடி கார்டு எல்லாத்தையும் ஒன்று தருவேன். அதை கொண்டு போய் கம்பெனி என்ட்ரன்ஸில் கொடுத்தீங்கன்னா அவங்க உன்னை வெளில கம்பெனிக்குள்ளே விட்டுருவாங்க. அதுக்காக தானே நீ எந்த கேள்வி உன்னை கேட்க மாட்டாங்க. லைட்டாக கூட உன் மேலே டவுட் வந்துடாத அளவுக்கு நீ நடந்துக்கணும். வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்கேன்னு டவுட்டு கூட வந்துடக்கூடாது, சரியா?
டேய், நீ சொல்கிறத பார்த்தா
ப்ராப்ளம் கொஞ்சம் சீரியஸ் தான், இருந்தாலும் எனக்காக நீ போய் தான் ஆகணும். போய் தான் ஆகணும் கட்டாயப்படுத்துகிறேன்னா அதில் உள்ள ரீசன் என்ன நீ புரிஞ்சுக்கணும்.
நீ இருக்கும்போது நான் பயப்பட மாட்டேன். நான் போகிறேன், என் கூட நீ இருக்கேன்னு கேட்க தான் வாய் திறந்தேன்.
என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
நான் என்னை விட முழுசாக உன்னை தானே அதிகமாக நம்புகிறேன். இல்லைன்னா
போதும் நிப்பாட்டதோட. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, வேண்டாம்.
புரிஞ்சிச்சா? சரிதான்.
ஏ கிறுக்கி கிறுக்கி மாதிரி யோசிக்காதடி, நான் சொல்கிறத முழுசா காதில் வாங்கடி.
நான் வாங்க மாட்டேன். நீ நீ என்ன பண்ணுவ?
ஏய் கொஞ்சம் வாய அடக்காண்டி, ஏன்டி இப்படி பண்ணுற?
நான் அப்படித்தான் பண்ணுவேன்.
மது நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன்டி, கொஞ்சம் வாயை அடக்குடி.
ஓ, சீரியஸாக பேசுகிறேன். அப்போ நான் வாய முடிக்கிறேன். அது வந்து
ஏ என்னடி அஸ்தி வயசுலாம் பேசுகிற?
நான் அப்படிதான் பேசுவேன். நீ என்ன பண்ணுவ?
நீ பேசுவ எனக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆகும், அப்புறம் எல்லா பிளானும் க்ளோஸ் ஆகிடும்.
இல்லை இல்லை, சும்மா ரொம்ப நேரம் டென்ஷன் இந்த மாதிரி இருந்துச்சா, அதனால தான்.
சரிம்மா, நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் காதில் வாங்கிக்கடா எனக்காக, ப்ளீஸ்.
சரிடா, என்னன்னு சொல்லு.
அதான் இப்போ சொன்னனே, நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போக சொன்னால் போவியான்னு சொல்லி கேட்டேன்ல.
அவ்வளோதானே? சரி ஓகே போகிறேன்.
நான் திரும்பவும் கேட்குறேன், என் மேலே உனக்கு முழு நம்பிக்கை இருக்குல்ல? ஏ ஏ ஏ விட்ரு என்ன என்னடி இது?
நீ தானே கேட்ட என் மேலே முழு நம்பிக்கை இருக்கான்னு. நான் தான் உன்கிட்ட எத்தனைட்டா சொல்கிறது? என்னை விட நான் உன் மேலே முழு நம்பிக்கையாக வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். நீ திரும்பி திரும்பி கேட்டால் அதான் இப்படி.
ஷப்பா நீ இருக்கியே, நானே கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன், ஏதோ நீ பயந்து போயிட்டியோன்னு.
நீ இருக்கும்போது நான் பயப்படுவேன்னா அதெல்லாம் பயப்பட மாட்டேன்.
உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வர விட மாட்டேன்டி, அது எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி.
நீ இருக்கும்போது எனக்கு என்னடா ப்ராப்ளம் வரப்போகுது? நீ தான் எனக்கு எல்லாம். நீ இருக்கும்போது எனக்கு ப்ராப்ளம் வந்துடும்.
நீ என் மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்க, உன் நம்பிக்கைக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னே தெரியல. ஆனால் என்னைக்கும் உனக்கு ஆபத்து வர விட மாட்டேன்.
அந்த சமயத்தில் என் உயிர் போகிற சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, அந்த செகண்ட் அந்த செகண்டில் என் உயிரை விட்டா விடுவேனே தவிர உன்னை எனக்கு நான் காட்டி கொடுக்க மாட்டேன்.
மதுமா.
ஆமாண்டா, அதான் செய்வேன்.
நீ இப்பெல்லாம் பேசாதடி, கஷ்டமாக இருக்கு.
ஐயோ, நீ கஷ்டப்படணுங்கிறதுக்காக சொல்லடா, நிஜமாக தான்.
புரியுதுடி, ஆனால் இந்த மாதிரிலாம் பேசாத, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
சரி, ஃபீல் பண்ணதெல்லாம் போதும். எந்த கம்பெனிடா? கம்பெனியோட பேரை சொல்லு.
அந்த கம்பெனியோட நேம் வந்து MSD ஸ்டார் குரூப்ஸ் டி.
அந்த அந்த கம்பெனி என்னை எப்படா போக சொல்கிற? அதுவும் உங்களால் எனக்கு வேலை கிடைக்குமா? என்ன ஏன் அந்த கம்பெனிக்கு போக சொல்கிற?
அதெல்லாம் ஒன்றும் பெரிய கம்பெனிலாம் ஒன்றும் இல்லை. நீ நான் சொல்கிறத மட்டும் செய்ய செய்விய மாட்டியா?
சரிம்மா, கண்டிப்பாக செய்கிறேன். நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அந்த கம்பெனிக்கு போக சொல்கிறேங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் என்ன காரணங்கிறது புரியல. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்குறேன். நீ என் கூட வர, நீ என் கூட இருக்கிற தைரியத்தில் நான் கம்பெனிக்கு நான் போகிறேன். என்னை கை விட்டுற மாட்டாங்க நம்பிக்கையில் போகிறேன்.
சரிம்மா, உனக்கு எந்த ஆபத்து வரவிட மாட்டேன்டா, உன் கூட தான் நான் இருப்பேன்.
சரி, நான் இந்த கேள்வி கேட்கலாமா என்னன்னு தெரியல. எனக்கான அந்த பதில் நீ சொல்லுவேன்னு தெரியல. என் மனசில் பட்டுச்சு, நான் கேட்குறேன்.
என்னடி கேள்வி?
என்னையா அந்த கம்பெனி நீ அனுப்புகிற?
அத்தி, என்ன சொல்கிறது இப்போ அவள்கிட்ட? கடவுளே, இவளுக்கு எந்த உண்மையும் தெரியக்கூடாதே.
டேய், நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல மாட்டேன் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் இப்போ என்கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்லை. இதுக்கான பதில் இன்னொரு காலம் காலப்போக்கில் ஒன்று நான் சொல்கிறேன், சரியா?
சரி, ஓகே, ஏதோ ஒரு காரணம். சரி, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம்டி,
என்னடா விஷயம் சொல்லு.
நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதடி.
நீ சொல்லி நான் என்ன தப்பாக எடுத்துக்க போகிறேன்? எதாக இருந்தாலும் என் நல்லது தான் சொல்ல போகிறேன். என்னன்னு சொல்லு.
நான் மறுபடியும் கேட்குறேன், என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ஏன்டா மறுபடியும் மறுபடியும் நான் இப்படியே நீ கேட்குற? உன் மேலே மட்டும்தான்டா முழு நம்பிக்கையை வச்சுருக்கேன்.
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுடி.
முழு நம்பிக்கையே இருக்குடா.
நீ அந்த கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் என்னைய
ஒன்று
அதை ஏன்டா இவ்வளோ கோவமாக கேட்குற? நார்மலாக கேளாண்டி.
சொல்லு. ஒன்று
அத்தி கோவப்பட்டுட்டாலே என்ன செய்ய? நான் சொல்கிற விஷயத்தை கேட்டால் அடிச்சிருவாளோ? அடித்தாலும் பரவாயில்ல, வாங்கிப்போம். எந்த வீட்டில் அடி வாங்காமல் இருக்கானுங்க? நான் மட்டும் அடி வாங்காமல் தப்பிக்கணும்னு மாட்டேன், என்ன விதி விலக்கா?
சொல்லுடா. ஒன்னே சொல்லு, வாயை திறந்தாலும் சொல்லு, என்னன்னு சொல்லு.
அதுக்கு ஏன்டி இப்படி கத்தி கேட்குற? பொறுமையாக பேச சாண்டி.
ம், நானா கத்துறேன்? நானா கத்துறேன்? நீ தாண்டா கத்துற. சொல்லுடா என்னன்னு.
இதுக்கப்புறம் விட்டு நம்மளை பொழந்துருவா. நம்ம நேருக்கு நேராக இருந்தாலும் பேசிப்போம்.
மனுஷனை கடுப்பேற்றிட்டேன். ஏதாவது நேர் நேரம் இருந்து பதில் பேசுகிறான்னா அவன் மட்டும் தான் அமைதியாக இருக்கான். என்னை பார்த்தா எனக்கு லூசு மாதிரி இருக்கா?
சரிடி புலம்பாத, சொல்கிறேன். அந்த கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி இருக்க முடியாது. அங்கே போனதுக்கப்புறம் நான் வாடா போடணும்னு கூப்பிட்டாம
என்ன சொன்னால் புரியல.
அந்த கம்பெனிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டுன்னா என்னை நீ வாடா போடணும்னு கூப்பிடக்கூடாது. அதை நான் இப்பயே சொல்லிட்டேன். வெளியில் வர வரைக்கும் நீ நானும் ஒன்றா இருப்போம். வெளியில் வந்ததுக்கப்புறம் நீ ஒரு வழி வழியில் போயிடுவ, நான் ஒரு வழியில் போயிடுவேன். சரியா?
டேய், நீ சொல்கிறத பார்த்தா பயமாக இருக்கு.
தப்பான அர்த்தத்தில் புரிஞ்சிக்காத, சரியா? கம்பெனி விட்டு வெளில வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் தான் தங்குவோம். அது வந்து கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, சரியா? தப்பாக எடுத்துக்காத. உன்னை வந்து வேற ஒரு காரில் கூப்பிட்டு போயிடுவாங்க, என்னை வேறு காரில் கூப்பிட்டு போயிடுவாங்க, சரியா? அதை தான் சொல்ல வந்தேன், புரிஞ்சுக்கோ. அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் போயிட்டு ஒன்றா தான் வர மாதிரி இருக்கும். கூடயே தான் இருப்பேன், பயப்படாத.
நீ என் கூட தானே இருக்க, அப்போ எனக்கு பயம் இல்லை. நரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வரேன்.
ஏய் பைத்தியம் மாதிரி பேசாத.
சாரி சாரி, சும்மா சொன்னேன்.
இது சும்மா சொன்னால் சுமந்துட்டு சொல்லணும், இனிமேல் வார்த்தையை விடாத, சரியா? கம்பெனிக்கு உள்ளேயும் சரி வீட்டுக்கு வந்தாலும் சரி வாடா போடணும்னு கூப்பிடாத, வாங்க போங்கன்னு கூப்பிட்டுக்க, சரியா? மற்றபடி வெளில எங்கேயாவது மீட் பண்ணுறோம் அப்படின்னா நீ எப்பயும் போல் இருந்துக்கோ.
என்னடா சொல்கிற?
நான் சொல்கிறத மட்டும் நீ செஞ்சால் போதும், சரியா?
சரிடா, நீ சொல்கிறத மட்டும்தான் நான் செய்வேன்.
அது மட்டும் இல்லை, அந்த கம்பெனிக்கு போகும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவோம், சரியா? அங்கே வந்து நான் ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவேன், அதை நீ தாங்கி தான் ஆகணும்.
என்னை வேணான்னு மட்டும் சொல்லாமல் நீ என்ன விஷயம் சொன்னாலும் நான் தாங்கிப்பேன்டா.
ஏய் உன்னை வேணாம்லாம் சொல்ல மாட்டேன், அது என் அகராதிலே கிடையாது. நீ தான் எனக்கு அது தெரியும். சொன்ன வாங்கிட்டேன்.
அப்படின்னா ஓகே.
சரிடி, இப்போதைக்கு நீ கிளம்பு, சரியா? நாளைக்கு எதாக இருந்தாலும் மீட் பண்ணி நேரில் பேசிக்கலாம்.
ஓகேடா, நான் கிளம்புறேன், பாய்.
ஆ அப்புறம் இன்னொரு விஷயம்,
என்னடா விஷயம் சொல்லு.
நாளைக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு உனக்கு ஃப்ளைட்டு. நீ வந்துரு, எதுவாக இருந்தாலும் நம்ம நேரில் பேசிக்கலாம்.
சரிடா வரேன். அப்பா கிட்ட என்ன சொல்கிறது?
உங்கள் அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், சரியா? நீ நாளைக்கு வந்துரு போதும்.
அப்பா ஓகே, இப்போ நான் கிளம்புறேன்னா.
சரிடி மது, உன்னை வச்சு தான் நான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க போகிறேன். அதுக்காக உன்னை யூஸ் பண்ணிக்கிறேன்னு மட்டும் நினைக்காத. நினைக்காத, நீ மட்டும்தான்.
அன்னைக்கு மட்டும் நீங்கள் என்னை காப்பாற்றாம இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு என் நிலமை.
என்னைக்கா இருந்தாலும் இது உங்களுக்கான பொருள். நான் என்னைக்கா இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து இதை சேர்த்துருவேன். எவ்வளோ பேர் எவ்வளோ நாளானாலும் சரி, உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே மைண்டில் இல்லை. இது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. எப்போ தான் ஞாபகம் வரும்னு தெரியல. சரி, நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். நமக்கு தேவையான திங்ஸை ரெடி பண்ணுவோம். நாளைக்கு அரவிந்த் வேறு வர சொல்லியிருக்காங்க ஏர்போர்ட்டுக்கு, கிளம்பணும்.
வர வர ஆதி வந்தா தெரியும் சேதி, வரி புலி சாதி வணக்க வச்சேண்டா. நம்பிக்கை தான் பாதி நடவடிக்கை மீ.
டேய் நீ நீ நீ
நானே தான்டா திரும்ப வந்துட்டேன். என்னடா என்ன ஆட்டம் அதிகமாக இருக்குது? நான் ஒத்தாலும் நினச்சி தானடா என்னை கீழே தள்ளினேன். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்டா. உனக்கு ஆப்பு வைக்க நாங்கள் ரெண்டு பேர் பத்தாது. நாளைக்கு ஒரு ஆள் என்ட்ரி ஆகுவாங்க பாரு. உனக்கு அப்புறமெல்லாம் இருக்குது. நீ எந்த குடும்பத்தை அழிச்சிட்டோன்னு நினச்சியோ, எந்த வாரிசை அழிச்சிட்டோன்னு நினச்சியோ, அந்த வாரிசு இன்னும் இருக்குடா. உன்னை தாக்க அந்த வாரிசு வந்துக்கிட்டே இருக்கு. நீ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விதையை விட்டுட்ட, அந்த விதை இப்போ மரமாகி நிற்கிது. சரியா? நாளைக்கு என்ட்ரி ஆகும்டா. நாளைக்கு உனக்கு முடிவு நான் கட்டுறேன். இனிமேல் இந்த எம்எஸ்டி ஸ்டார் குரூப்ஸோட ஓனர்ஸ் யாருன்னு நாளையிலேருந்து தெரியும்டா.
டேய், உன் குடும்பத்தை அழிக்க தெரிஞ்ச எனக்கு இந்த கம்பெனி எப்படி பாதுகாக்கணும்னு எனக்கு தெரியாதா? பார்க்கலாம்டா. உன் பூச்சாண்டிலாம் பயப்படுறாள் நான் கிடையாது.
தம்பி, நான் அமைதியாக இருந்து தானே நீ பார்த்துருக்க. நான் ஆக்ரோஷமாகி நீ பார்க்கல. பாப்படா, இனிமேல் நாளைலேருந்து உனக்கு வைக்கிறேன்டா நான் கச்சேரி. உன்னால் என்ன பண்ண முடியுதுன்னு நான் பார்க்குறேன். இந்த எம்எஸ்டி ஸ்டார் குரூப்ஸோட ஓனர்ஸ் யாருங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும். சரியா? எந்த குடும்பத்தை அழிச்சின்னு எந்த பிள்ளைய பிரிச்சியோ அந்த பிள்ளையே உனக்கு வந்து கேள்வி கேட்கும்டா.
ஏய், என்னடா உளர்ற? அந்த குடும்பத்தை அடியோட அழிச்சது நான். அந்த பிள்ளைய ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிச்சது நான். எனக்கு தெரியாதா யார் செத்தாங்க யார் உயிரோட இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதா? அந்த டெத்துக்கு முதல்ல நான் போயிட்டு வந்தேன். நீ என்னடா பூச்சாண்டி கட்டிட்டு இருக்க?
அந்த பொண்ணோட மூஞ்ச நீ பார்த்த?
டேய், என்னடா நீ உளறிட்டு இருக்க? அவ டெத்தாகி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி வெளில வந்து அவ ஃபேஸை பார்த்து கையெழுத்து இருக்குல்ல சைனு, அதை சைன் பண்ணி வாங்கினவனே நான் தான். லாஸ்ட் எண்டிங் கொண்டு போய் சமாதி கட்டுவாங்களே, அது வரைக்கும் இருந்து பார்த்தவன் நான் தான். நான் தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு வந்தேன். நீ என்கிட்டே வந்தா அவ உயிரோட இருக்கான்னு சொன்னா நம்பிடுவேனா?
ஓ, நீங்கள் அப்படி வேற நினச்சிட்டு இருக்கீங்களா? நாளைக்கு வருவா பாருடாவ. இனிமே தானே ஆட்டம் சூடு பிடிக்க போகுது. கபடி ஆட ரெடியாக இருக்கியா? நாளைக்கு ஆரம்பிச்சிடலாம். கபடியில் ஜெயிக்க போகிறது நீயா இல்லை நாங்களான்னு பார்த்துருவோம்டா.
பார்க்கலாம்டா. ஒரு காட்டுக்கு ஒரு ராஜா, அதே மாதிரி தான் நான். இந்த MSD ஸ்டார் குரூப்ஸோட ஒரே ஓனர் ஆஃப் ஒரே ஒரு ஓனர்னா நான் மட்டும்தான். இல்லை வேற எந்த ஒரு சில்லறையும் உள்ள இறங்க விட மாட்டேன். பார்த்துருவோமா?
ஹே பார்க்கலாம்டா. இதுவும் நல்லா தான்டா இருக்கு. நானும் சரி போனா பாக்குது, சின்ன பையன் விட்டுறலான்னு நினச்சேன். நீ விட விட்டுருவியா? நாளைக்கு பாருடா.
பார்க்கலாம்டா. நீயா நானா? இந்த ஆட்டத்தில் ஜெயிக்க போகிறது நீயா இல்லை நானா? நமக்குள்ள ஒரு போட்டி வச்சுப்போமா?
ஏஹா, எனக்கு போட்டின்னு ரொம்ப பிடிக்குமே. என்ன போட்டி?
இந்த கம்பெனி அஸ்திவாரத்துலேருந்து நான் தான் இருக்கேன். இடையில யாரும் வரல. இத்தனோண்டு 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 ஒரு கம்பெனியை இருந்தனால நானூற்றி பத்து கம்பெனியை வளர்த்து வச்சிருக்கேன் MSD ஸ்டார் குரூப்ஸை. இப்போ வந்து நீ ஆட்டம் போட்டோம் நான் விட்டுருவேனா? அப்போமா?
எப்படிடா நீ மேலே வந்த? ஆ? உனக்கு மேலே அதிக நானூற்றி பத்து கம்பெனி இவ்வளோ தூரம் வளர்த்து வச்சிருக்கேன்னு பேசுறியா? அதில் எவ்வளோ பாவத்தை நீ சேர்த்து வச்சிருந்துருப்ப. உனக்கு மேலே ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு அழிப்ப நீ அழிச்சிட்டு அவங்க இடத்துக்கு நீ போய் பழக்கம். என்ன அந்த பழக்கம் எங்களுக்கு கிடையாது. பார்க்கலாமா? சொந்த காலில் நின்று இந்த MSD ஸ்டார் குரூப்ஸை நான் வாங்கி காட்டுறேன்டா. உன்னால் முடிஞ்சதை பாருடா.